வெற்றி கொண்டதுதான் கோவை மாநகரின் வெற்றி வேட்பாளர். இதோ உங்கள் பகுதியிலே எழுச்சி நாயகன் வந்துவிட்டார், பாசமிகு சகோதரன் வந்துவிட்டார், உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்துவிட்டார், தாமரையின் நாயகனாய் வந்துவிட்டார். களம் காணும் இனமான சகோதரன் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்துவிட்டார். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.
அன்பு சகோதர சகோதரிகளே, கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சியும் கோவை மிகச்சிறந்த நகரம் என்பது மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய அத்தனை வளர்ச்சி திட்டங்களும் வேகமாக செயல்படுத்துவதற்கு கோவையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பெண்கள், ஏழைகள் ஒவ்வொருவருக்கும் என்ன வேண்டும் என பார்த்து பார்த்து பிரதமர் மோடி அவர்கள் செய்கின்ற பொழுது அத்தனை திட்டங்களையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு வந்து சேர்க்கின்றதற்கு மிக அற்புதமானதொரு செயல் வீரரை பாரதிய ஜனதா கட்சி இங்கு அண்ணாமலை என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமையை இங்கு அனுப்பி இருக்கிறது. இங்கு நாம் செய்ய வேண்டியது, நடக்க இருப்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இது மாநிலத்தினுடைய ஆட்சி அல்ல, நம் ஊர்ல நடக்கிற கார்பரேஷன் எலெக்ஷன் அல்ல. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தான் பதவி ஏற்கப் போகிறார். பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியிலே பதவி ஏற்கின்ற பொழுது, நானூறுக்கு மேல் எம்பிக்கள் வருகின்ற பொழுது, கோவை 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 என்று கோயம்புத்தூருக்கு இத்தனை முறை வந்து நம்ம எல்லாம் நேரிலே பார்த்த பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கோயம்புத்தூரிலே தாமரை மலர வேண்டும். அந்த தாமரை மலர்வதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு ஒன்றாம் நம்பர் நின்ன பாரதிய ஜனதா கட்சி இன்று ஒன்னாம் நம்பர் இடத்துல இருக்கு. அதே போல பட்டனை அழுத்தும் போது ஒன்னாம் நம்பர் பட்டனை அழுத்தி என்ன சின்னத்துல ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க, என்ன சின்னத்துல ஓட்டு போடணும்? அண்ணாமலை அண்ணனுக்கு எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்? இந்த தாமரை சின்னத்தில் வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய அன்பு சகோதரரை வெற்றி பெற வைப்போம் என்று நாம் சூழலிக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம். கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் சந்திப்போம். ஒவ்வொருவரிடமும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதியாகிவிட்டது. மோடி அவர்கள் டெல்லியில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது நமக்கு அன்பு சகோதரர் அண்ணாமலை மாதிரி ஒரு சிறந்த ஆளுமை இங்கு நமக்கு பிரதிநிதித்துவம் செய்கின்ற வகையிலே அத்தனை பேரும் தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இப்போது நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள் உங்களிடம் இப்போது உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள். நிச்சயமாக ஒரு வலிமையான பலத்தோடு நம்முடைய மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமரப் போகின்றார்கள் என்பது கூட நமக்கு தெரியும். கோயம்புத்தூர் எப்படி நம்முடைய மோடி அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மோடி அவருடைய மூன்றாவது ஆட்சியிலே கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எப்படி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற யோசனையில தாங்க ஐயா இன்னைக்கு உங்களுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலை களத்தில் இறக்கிவிட்டிருக்கின்றார்கள். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக உங்களுடைய அன்பையெல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மாற்றத்திற்காக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்காக, கோயம்புத்தூர் அடுத்த கட்டம் செல்வதற்காக உங்களுடைய வாக்கு தாமரைக்கு இருக்கும் என்று முழுமையாக நாங்கள் நம்புகின்றோம்.
மறுபடியும் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய சின்னம் தாமரை சின்னம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓட்டிங் மிஷின்ல முதல் பட்டன் நம்முடைய தாமரைங்க. கோயம்புத்தூர் வளர வேண்டும். கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வேண்டும். எல்லா மக்களுக்கும் நல்லாட்சி கோயம்புத்தூருக்கு வர வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி கோயம்புத்தூர் அடுத்த கட்ட பரிமாண வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும். இது மோடி அவர்கள் மேலே இருக்கும் பொழுது இது சாத்தியம். மோடி அவருடைய மூன்றாவது ஆட்சியில கடந்த பத்தாண்டுகளாக நமக்கு இங்கே பிரதிநிதி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்தும் ம- மற்ற கட்சியிலிருந்தும் கூட இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இந்த முறை மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மோடி அவருடைய சிந்தனையை இங்கே செயல்படுத்த முடியும். அது உங்களுக்கு தெரியும். ஒரு முக்கியமான டிராபிக் ஜங்ஷன் இருக்கிற ஐயா, அதிக நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும். ஆனால் உங்களிடம் மறுபடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம், தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கொடுங்கள். மாற்றத்திற்காக தாமரைக்கு ஆதரவு கொடுங்கள். வளர்ச்சிக்காக தாமரைக்கு ஆதரவு கொடுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் அன்னையின் புகழ்.
அண்ணாமலையின் எழுச்சி கோவைக்கு வளர்ச்சி.